கிருஷ்ணரின் வாழ்க்கை அதிக வேதனையா அல்லது கர்ணனின் வாழ்வே பெரும் துயரமா? இந்த கேள்வி இன்று வரை மனித மனங்களை கலங்கச் செய்கிறது. போர்க்களத்தில் உயிர் அணைந்து கொண்டிருந்த கர்ணன் கண்ணீர் நிறைந்த கண்களுடன் கிருஷ்ணரை நோக்கி பேசுகிறான். பிறந்த அந்த நிமிடமே என் தாய் என்னை தள்ளிவிட்டாள். என் தந்தை யார் என்று அறியாமலேயே இந்த உலகில் வளர்ந்தேன். சூதன் மகன் என்ற இழிவு சொல்லே என் அடையாளமாக மாறியது. குருவின் மீது கொண்ட அன்பால் என் தொடையில் வழிந்த இரத்தத்தை மறைத்தேன். அந்த நேர்மைக்கே முக்கிய தருணத்தில் என் கல்வியை மறப்பேன் என்ற சாபம் கிடைத்தது. தேவர்களின் அரசன் இந்திரன் முனிவர் வேடத்தில் வந்து என் கவசமும் குண்டலமும் பறித்தான். பூமாதேவியின் சாபத்தால் என் தேரும் போர்க்களத்தில் சிக்கியது. இறக்கும் வேளையில் என் புண்ணியங்களையும் நீ தானமாக பெற்றாய். கிருஷ்ணா, நான் செய்த தவறு என்ன என்றான். அதற்கு கிருஷ்ணர் மெதுவாகச் சொன்னார். கர்ணா, நான் சிறையில் பிறந்தவன். பிறந்த நொடியே என் பெற்றோரின் அன்பை இழந்தவன். என் சொந்த உறவினன் என் உயிரை எடுக்க முயன்றான். என் வாழ்வில் அன்பும் பிரிவும் எப்போதும் இணைந்தே வந்தன. இந்த போரில் சிந்திய ஒவ்வொரு உயிரின் வலியையும் நான் என் உள்ளத்தில் சுமந்தேன். இந்த போரின் முடிவு என் வம்சத்திற்கே அழிவாக மாறும் என்பதை அறிந்தும் நியாயத்தை தேர்ந்தெடுத்தேன். நீ நட்புக்காக அநியாயத்தை தேர்ந்தெடுத்தாய். நான் அனைத்தையும் இழந்தும் தர்மத்தை பிடித்தேன். இதுதான் நம்மிடையேயான வேறுபாடு. இப்போது சொல்லுங்கள், உண்மையில் யார் அதிக துன்பங்களை அனுபவித்தார்கள்?